வெற்றி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் பிக் பாஸ் சம்பந்தமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது விறுவிறுப்பாக பிக் பாஸ் நடந்து கொண்டிருக்கின்றது. சிலருடைய மனதிலே இடம் பிடித்த ஒரு நிகழ்ச்சியாகவும் காணப்படுகின்றது. அந்த வகையிலே திவாகரை வைத்து படம் எடுப்பதற்கு பதிலாக நான் தற்கொலை செய்து கொள்வேன், Bigg Boss Praveen Gandhi. Bigg Boss Tamil season nine கடந்த ஐந்தாம் தேதியிலிருந்து ஒளிபரப்பாகி வருகின்றது. ஒரு வாரத்தை கடந்து இரண்டாவது வாரத்தில் ஆட்டம் போய்கொண்டு உள்ளது. முதல் வாரத்தில் இயக்குனர் பிரவீன் காந்தி எலிமினேட் செய்யப்பட்டார். இப்படி இருக்கும்போது அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தனது அனுபவம் குறித்து யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் அவர் பேசியது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியும் இருக்கின்றது. அதாவது பிக் பாஸ் வீட்டிற்குள் செல்லும் போது இந்த இளைய தலைமுறையினருக்கு எனது அனுபவத்தை பகிர இது ஒரு வாய்ப்பு என்று கூறினார். பலரும் முதல் வாரத்தில் எலிமினேஷன் இருக்காது என்று பலரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அனைவருக்கும் அதிர்ச்சி தரும் விதமாக இயக்குனர் பிரவீன் காந்தி வெளியேற்றப்பட்டார். ஒரு வார அனுபவம் மிகவும் சிறப்பானதாக இருந்ததாக எலிமினேட் ஆகி வெளியே வந்ததும் விஜய் சேதுபதியிடம் தெரிவித்திருந்தார். பிரவீன் காந்தி இப்படி இருக்கும்போது தனது பிக் பாஸ் அனுபவம் குறித்து அவர் அளித்த பேட்டியில் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் குறித்து பேசியது பலருக்கும் ஷாக் கொடுக்கும். அதாவது நடிப்பு அரக்கன் என்று கூறப்படுகின்ற வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை வைத்து நீங்கள் எப்போது படம் எடுப்பீர்கள் என்று கேள்வி கேட்பதற்கு அப்படி ஒரு நிலைமை வந்தால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூறி உடனே நெறியாளர் ஏன் சார் அவரை பலரும் நடிப்பு அரக்கன் என்று அழைக்கின்றார்கள் என்று கேட்டார். உடனே அரக்கன் எல்லாம் வேண்டவே வேண்டாம், நான் பல கிறுக்கல்களை பார்த்துள்ளேன், அரக்கன் வேண்டாம் என முழு கண் தான் வேண்டும். அதாவது அவரை சினிமாவில் அரக்கன் என்கின்றீர்கள், ஆனால் அவர் சினிமாவில் அரைக்கண் திவாகர் அடிப்படையில் பாராட்டை எதிர்பார்க்கின்றார். இல்லை என்றால் நடித்து காட்டுவேன் என்கின்றார், சிவாஜியை தூக்கி சாப்பிடுவேன் என்கின்றார். இப்படியாக திவாகரை பற்றி காந்தி பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து விஜய் சேதுபதிக்கு மதிப்பில்லை, பிக் பாஸ் போட்டியாளர்களால் காண்டாகும் ரசிகர்கள் முடியல. பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பது தொடங்கி போட்டியாளர்களுக்கான ஆட்டம் எண்ணி வைத்ததை போல் பத்து நாட்கள் தான் ஆகின்றது. ஆனால் இந்த சீசன் குறித்த நல்ல அபிப்பிராயம் என்பது பெருவாரியான ரசிகர்கள் மனதில் ஏற்படவில்லை என்பதுதான் யதார்த்தமாக உள்ளது. ரசிகர்களுக்கு ஏற்பட்ட முதல் அதிருப்தி என்பதே போட்டியாளர்கள் தான். வழக்கமாக சினிமா பிரபலங்கள் தொடங்கி சின்னத்திரை பிரபலங்கள், அண்டை மாநிலத்தில் இருந்து வந்த பிரபலங்கள், வட மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழ் சினிமா பிரபலங்களையும் தான் போட்டியாளர்களாக களமிறக்குவார்கள். ஆனால் இந்த முறை பெரும்பாலும் இன்னும் சொல்ல போனால் அனைத்து போட்டியாளர்களும் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் என்பதும் சந்தோஷம்தான். என்றாலும் அந்த சந்தோஷத்தை கொண்டாடும் அளவிற்கு அவர்களின் ஆட்டமும் நடவடிக்கைகளும் இல்லை என்பதும் விமர்சனமாக உள்ளது. சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரை பிரபலங்களையாவது களமிறக்கி இருக்கலாம். ஆனால் இம்முறை இறக்கப்பட்ட போட்டியாளர்கள் சமூக வலைதளத்தில் இன்ஃபுளுன்சர்களாக இருப்பவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். சிலர் சின்னத்திரை பிரபலங்களாக இருக்கின்றார்கள். இந்த போட்டியாளர்களை களம் இறக்கியதில் ரசிகர்களுக்கு விமர்சனம் அதிருப்தியும் இருந்தாலும் அவர்கள் என்ன விமர்சனங்களை முன்வைத்தார்களோ அதற்கு ஏற்றதை போல அவர்களின் நடவடிக்கைகள் இருந்து வருகின்றது. அதாவது போட்டியாளர்கள் ஒருவரை ஒருவர் விமர்சிக்கும் போது மிகவும் மோசமாக, இன்னும் சொல்ல போனால் கொச்சையாக விமர்சித்துக் கொள்வது வீட்டில் குழந்தைகளுடன் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே கூறலாம். விஜய் சேதுபதி போட்டியாளர் கம்ருதீன் மோசமான நடவடிக்கைகளுக்கு அவரை கண்டித்தார். அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை கம்ருதீன் மிகவும் மோசமான ஒருமையில் திட்டியது மட்டுமில்லாமல் மிகவும் கடுமையான வார்த்தைகளையும் பயன்படுத்தினார். இதை விஜய் சேதுபதி மிகவும் கடுமையாக எச்சரித்த பின்னர் மன்னிப்பு கேட்ட கம்ருதீன் அதன் பின்னர் இதுபோல் நடந்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியளித்தார். கம்ருதீனின் அநாகரிக செயல். ஆனால் அவர் விஜய் சேதுபதி சொன்னதை மதிக்காமல் மீண்டும் வாட்டர்மெலன் ஸ்டாரை அவரது உருவத்தை வைத்து மோசமாக பேசினார். கம்ருதீன் செய்த விஷயங்கள் கண்டிக்கத்தக்கது. மோசமான உடல் மொழி, அதை மொத்த பிக் பாஸ் வீட்டாருமே கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் அதை பார்வதி மட்டும் கண்டித்தது பாராட்டுக்குரியதுதான். சக மனிதன் அவமதிக்கப்படும் பொழுது அந்த நபர் மட்டுமே தனக்காக பேசிக்கொள்வது மட்டும்தான் மனித இயல்பாக இருந்திருந்தால் இந்த சமூகத்தில் இவ்வளவு நாகரிகம் என்பது இருந்திருக்க வாய்ப்பில்லை. விஜே பார்வதி இவர் சில நேரங்களில் சகிப்புத்தன்மை என்ற எண்ணத்திற்கு உள்ளே வர மறுக்கின்றார். ஒரு வீடு, அதுவும் சில விதிமுறைகளுக்கு உட்பட்ட வீடு, அதில் தன்னுடன் வசிப்பவர்களுடன் சில நேரங்களில் சகிப்புத்தன்மையுடன் இருப்பதுதான் சரியாக இருக்க முடியும். ஆனால் பார்வதி அந்த கான்செப்டுக்குள்ளே வர மறுக்கின்றார். அதே போல் போட்டியாளர் சபரி மீது வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதற்கு சபரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதாவது சபரி ஆள் பார்த்து சாப்பாடு வைக்கின்றார் என்று திவாகர் குற்றம் சாட்டினார். அதே குற்றச்சாட்டை நேற்றைய எபிசோடில் கானா வினோத் சபரியிடம் குறிப்பிட்டார். அப்பொழுது சபரி அமைதியாக இருந்தார். இவரது மனநிலை என்பது திவாகரை ஒரு மாதிரியாகவும் வினோத்தை ஒரு மாதிரியாகவும் மதிப்பீடு செய்திருப்பதுதான். வழக்கமாக பிக் பாஸ் என்றாலே அதன் போட்டியாளர்கள் சமூகத்தின் பிரதிபலிப்புகள் என்றுதான் ரசிகர்களால் அளவிடப்படுகின்றது. சீசனுக்கு சீசன் யாரோ ஒரு சிலர் ரசிகர்களுக்கு எரிச்சலூட்டும் போட்டியாளர்களாக இருப்பார். ஆனால் இந்த சீசன் போட்டியாளர்கள் பலரும் எரிச்சலூட்டும் போட்டியாளர்களாக இருப்பது இந்த சமூகத்தின் தவறான பிரதிபலிப்புகளா இவர்கள், அல்லது இன்றைய சமூகம் இப்படித்தானா இருக்கின்றதா என்ற அச்சமும் ஏற்பட்டு இருக்கின்றது. இப்படியாக பிக் பாஸ் வீட்டில் அநேக விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் மனதையும் புண்படுத்தும் காரியமும் நடக்கின்றது. அதே சமயம் மக்கள் மனதில் விருப்பத்திற்குரிய காரியங்களும் நடக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதில் டைட்டில் வினராக யார் வரப்போகின்றார் என்று.